வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இதில் நான் உங்கள் இளையராஜா. இப்போ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே வர சுருக்கம், ஆமுல் கிட்ட வர சுருக்கம் எதனால வருது, இந்த ஆமுல் கிட்ட சுருக்கம் எதனால வருதுன்னு நிறைய கேள்விகள் வருது. இது ஏற்கனவே நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பகிர்ந்திருக்கோம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் வரைக்கும் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ இன்னும் மேம்படுத்தி மேம்படுத்தி இன்னும் எனக்கு தெரிய தெரிய வர வர இன்னும் நிறைய விஷயங்கள் எனக்கு நான் அறிஞ்ச விஷயங்களை உங்களோட பகிரலாம் அப்படின்றதுக்காக தான் இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆம்கோல் அடியில் எதனால இந்த இடத்துல சுருக்கங்கள் வருது, எப்படியெல்லாம் நம்ம சரி பண்ணலாம், அதை கட்டிங்களை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து என்னென்ன காரணத்தால் இந்த சுருக்கம் வருதுன்னு சொல்லிடுறேன். அதை கட்டிங்களை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச அனுபவங்களை உங்களோட நான் பகிர்றேன் தான் இப்போ இந்த காணொலியில இந்த தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். இதில் இங்கே வந்து இங்கே சுருக்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா, மடிப்புகள் இருக்கு இல்லையா, இந்த சுருக்கங்கள் இருக்குது. இது எதனால் இந்த சுருக்கம் ஏற்பட்டிருக்கும், இந்த சுருக்கம் வந்து எதனால் ஏற்படுதுன்றது முதல்ல நம்ம பார்த்துருவோம். அப்போ அது எதை தீர்வுகள் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். கட்டிங்கில் நம்ம அடுத்ததில் பார்ப்போம். ஓகேவா? இப்போ இந்த மடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா முதல் காரணம் இந்த ஷோல்டர் திறக்கிறதுனால. இந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, ஷோல்டர் வந்து திறக்கிறதுனால இப்போ பாருங்க, இப்போ திறக்க திறக்க இன்னும் அதிகமாகுது பாருங்க. அப்போ இதோடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கழுத்தோட அகலம் வந்து 2 2.5 அப்படிலாம் வச்சு கட்டிங் பண்ணுறீங்க இல்லையா, 2 வைப்போம், 2.5 வைப்போம், 3 வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வைப்பீங்க ஒரு அளவுக்கு தகுந்த மாதிரி. ஆனால் அது போடும் பொழுது அவ்வளோ இருக்குதா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். போடும்பொழுது பார்த்தீங்கன்னா 6 7ன்றது 8ஆ கூட மாறும், 6 வச்சது 7.5 மாறும், 1 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு வரைக்கும் இது திறக்கும் பொழுது அந்த திறக்கிற அளவு மடிப்பு இங்கே வரும். ஓகேவா? இங்கே என்ன திறக்குதோ அந்த அளவு அது ஒரு காரணம். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பாடி அளவு, அப்பர் செஸ்ட் இருக்குல்ல, இது வந்து மேல் பாடி, இது நடுபாடி, அடுத்தது கீழ் பாடி, அடுத்து இடுப்பு. இந்த மாதிரி 4 வகையாக அதை பிரிக்கிறோம். இதை 4 வகையாக நம்ம பிரிக்கணும். அப்படி பிரிக்கும் பொழுது இந்த நடுபாடியோட அளவு இருக்குல்ல, அந்த நடுபாடி அளவு வந்து அதிகமாக இருக்கும், மேல்பாடி அளவு கம்மியாக இருக்கும். அப்போ மேல்படி அளவு கம்மியாக இருக்கும் பொழுது நடுபாடி அளவு அதிகமாக இருக்கும் பொழுது நீங்கள் ஆமுல் டாட் நம்ம எவ்வளோ பிடிக்கிறீங்க, காமனாக நீங்கள் எவ்வளோ பிடிப்பீங்க, 1/4 இன்ச்சு இல்லை 1/2 இன்ச்சு அப்படிதான் பிடிப்பீங்க. மொத்தம் 3/4 இன்ச்சு, 3 பாயிண்ட் பிடிச்சா 3/4 இன்ச்சு. இதுக்கு மேலே ஆமுல் டாட் நிறைய பேர் பிடிக்கிறதே இல்லை. ஓகேவா? நானும் ஆரம்ப கட்டத்தில் அப்படிலாம் பிடிச்சவங்க தான். அதுக்கப்புறம் நம்ம அதோட மேம்படுத்தி கொண்டுட்டோம், மேம்படுத்தி மேம்படுத்தி வந்துட்டு இருக்கோம். இப்போ அந்த ஆமுல் டாட் நம்ம வந்து அவ்வளோதான் பிடிப்போம் இல்லையா? அப்போ இந்த மேல் நடுப்பாடிக்கும் மேல்பாடிக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளவு இருக்கும்? சிலருக்கு வந்து 2 இன்ச்சு வித்தியாசம் இருக்கும், சிலருக்கு 3 இன்ச்சு வித்தியாசம் இருக்கும். இது அப்பர் செஸ்ட், மேல் பாடி வந்து அப்பர் செஸ்ட், இது மிடில் செஸ்ட், இது லோயர் செஸ்ட், வேஸ்ட். இந்த மாதிரி 4 வகையா நம்ம பிரிக்கிறோம் இல்லையா? இந்த அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் இருக்கு பாருங்க. அந்த டிஃப்ரெண்ட் வந்து இங்க லூஸா காமிக்கும். அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் நம்ம ஏன்னா ஆம்கோல் வந்து லிமிட்டாக தான் நம்ம பிடிக்கிறோம். ஓகேவா? அந்த அப்பர் செஸ்ட்டை நம்ம என்னதான் கணக்கு வச்சாலும் அந்த நம்ம ஆம்கோல் டாட்டு கம்மியா பிடிக்கிறதுனால அந்த வித்தியாசங்கள் உள்ள அளவு வித்தியாசமும் இங்கே சுருக்கமா வரும். ஒரு பாயிண்ட் ஷோல்டர்ல இருந்து வர்ற பாயிண்ட் ஒன்று, ஷோல்டர் திறக்கும் பொழுது இந்த மடிப்பு ஏற்படுது. ரெண்டாவது அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து அதிகமாக இருக்கும் பொழுது, கம்மியாக இருந்ததுன்னா நம்ம ஆமுல் டாட் பிடிக்கும் பொழுது அதில் வந்து கவர் ஆகிடும். ஆனால் ரொம்ப வித்தியாசங்கள் அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வித்தியாசங்கள் அதிகமாக இருக்கவங்களும் இருக்கு, கம்மியாக இருக்கவங்களுக்கு இருக்கு, அதிகமாக இருக்குது, மீடியமாக இருக்குது. அவ்வளோ எவ்வளோ வித்தியாசம் இருக்கோ நம்ம அந்த அளவுகளை கணக்கு எடுக்கணும். அதில் உள்ள அளவுகள் வித்தியாசத்தினாலையும் இந்த சுருக்கங்கள் வருது. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கீழ்பாடி வருது இல்லையா, இந்த கீழ்பாடி அளவு இது வந்து கரெக்டாக போய் அந்த செஸ்ட்டுக்கு கரெக்டாக கீழே வந்து உட்காரணும். அவங்க அப்படி எடுத்து விட்டாங்கன்னா இந்த சுருக்கம் இறங்கணும். இங்கே அது போய் கரெக்டாக உள்ளே போய் கரெக்டாக உட்காரணும். அதில் போய் கரெக்டாக அந்த கணக்குப்படி இப்போ shoulder to point, point to இந்த நிப்பிள் பாயிண்ட் கீழே உள்ள அளவு, அடுத்து இந்த லூஸ் சுற்றளவு கீழ் பாடின்னு சொல்றது அந்த லோயர் செஸ்ட்னு சொல்றோம் இல்லையா, நிப்பிள் பாயிண்ட்டுக்கு கீழே வர்ற அளவு லோயர் அண்டர் பஸ்ட்னு சொல்லுவாங்க. அதை நம்ம லோயர் செஸ்ட்னு சொல்லலாம், அண்டர் பஸ்ட்னு சொல்லலாம். அதோடைய சுற்றளவு ஆனால் வந்து தமிழ்ல கீழ்பாடின்னு சொல்லுவேன். மேல்பாடி, நடுபாடி, கீழ்பாடி, இடுப்பு, இப்படி நாலு வகையாக பிரிச்சிருக்கிறத அந்த கீழ்பாடி கரெக்டாக போய் உட்காரணும். கச்சுன்னு உட்காந்துச்சுனாலே இந்த சுருக்கம் வந்து இங்க இருக்க சுருக்கத்தை அவங்க எடுத்து விட்டு நல்லா அப்படி இறக்கி கரெக்டாக போட்டாங்கன்னா இதுல போய் கரெக்டாக உட்காந்துரும், இங்க சுருக்கமே வராது. ஓகேவா? இந்த திறக்கிறது தன்மை வந்து வரதா செய்யும். ஏன்னா ஷோல்டர் வந்து நம்ம முழு ஷோல்டர் நம்ம எப்பயுமே வைக்க முடியாது. நம்ம எடுக்கும் பொழுது 15 ஷோல்டர், 15 இன்ச்சு, 16 இன்ச்சு அப்படி எடுக்கிறோம் அப்படின்னா, இப்ப சில பேர் பாத்தீங்கன்னா நீங்க வந்து 2, 2.5 கழுத்தோட அகலம், அதுக்கப்புறம் ஒரு 2 இன்ச்சு இல்ல 2.5 இன்ச்சு ஷோல்டரோட அகலம், இந்த சின்ன ஷோல்டரோட அகலம் இப்படியே வச்சிருப்பீங்க. முழு ஷோல்டர்னா என்னன்னு எடுத்திருக்கவே மாட்டீங்க. முழு ஷோல்டர்ன்ற அளவே தெரிஞ்சிருக்காது. ஆனா அவங்களுக்கு ஆக்சுவலா முழு ஷோல்டரோட அளவுன்னு ஒண்ணு இருக்கு. அப்ப அந்த முழு ஷோல்டர்ல இருந்து நம்ம மைனஸ் பண்ணி அதை ஒரு முறையா நம்ம பண்ணிட்டு வரோம். ஓகேவா? மைனஸ் பண்றோம். அந்த மைனஸ் எவ்வளவு பண்றோம் அதான் நம்ம கணக்குல கொண்டு வரணும். அந்த கணக்குல கொண்டு வரணும். மேல் பாடிக்கு நடுப்பாடிக்கு உள்ள விஷயத்தை கணக்குல கொண்டு வரணும். இந்த கீழ்பாடி அளவை கரெக்டா கணக்குல எடுக்கணும். கீழ்பாடி அளவு சரியா போய் உட்காரணும். அடுத்தது இடுப்பளவு. இடுப்பளவுன்றது கை தூக்கணும் மேலே ஏறாம இருக்கிறதுக்கு இந்த இடுப்பளவும் கரெக்டான அளவு இருக்கணும். இந்த கீழ்பாடி இடுப்பளவு எல்லாமே கரெக்டான ஒரு அளவோடு சரியா வைக்கணும். அது முக்கியமா இந்த கீழ்பாடி அளவு, இந்த அண்டர் பஸ்டோட ஹைட்டு எல்லாம் சரியா இருக்கணும். அப்ப இந்த அண்டர் பஸ்டோட ஹைட்டுன்னா நிப்பிள் பாயிண்ட் பக்கம் இதே ஃப்ரண்ட்ல ஒரு ஹைட் வரும், பேக்ல ஒரு ஹைட் வரும். ஓகேவா? ஏன்னா ஃப்ரண்ட் வந்து ஏறி இறங்கி திரும்பி வராது. அப்ப அது ஹைட் வித்தியாசப்படும். ஆனா பேக்ல பாத்தீங்கன்னா ஒரே ஸ்ட்ரைட்டா இருக்கும். அப்ப இதை எப்படி நம்ம எடுத்து அதை எப்படி கரெக்டா அந்த அண்டர் பஸ்டோட அந்த கீழ்பாடி உயரத்தை எப்படி வைக்கணும், அதை எப்படி கரெக்டா வச்சு அதை கரெக்டா உட்கார வைக்கணும், இதெல்லாம் ஒரு காரணம். இது இல்லை, இதுல சரியா வைக்கலைன்னா இந்த பிளவுஸ் மேலே ஏறும். லைட்டா கை தூக்குவாங்க. முதல்ல எப்படி அப்படி இப்படி எடுத்து விட்டா கூட இந்த சுருக்கத்தை எப்படி எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா கொஞ்ச நேரத்துல கை அசைக்க அசைக்க இங்க சுருக்கம் ரொம்ப அதிகமாகும். அப்ப ஏன் அந்த மாதிரி அதிகமாகுது அப்படின்னா இந்த பிளவுஸ் மேலே ஏறுது. பிளவுஸ் மேலே ஏறின பிளவுஸ் திரும்பி இறங்காது. ஓகேவா? அது கரெக்டா போய் உள்ள உட்காரணும். பிளவுஸ் மேலே ஏற ஆரம்பிச்சுதுன்னா அது ஏறின உடனே இந்த கை இப்படி கை அசைச்ச உடனே இங்க திரும்பி மேலே வந்துடும். அப்படியே இங்க சுருக்கங்கள் அதிகமாயிரும். இங்க மடிப்புகள் சுருக்கங்கள் அதிகமாயிரும். அடுத்து ஆம்கோல் அளவு. இந்த ஆம்கோல் அளவுல நம்ம எல் மார்க் போட்டு கட் பண்ணுவோம். அந்த எல் மார்க் போட்டு கட் பண்ணும் பொழுது என்ன பண்றோம் நம்ம, இப்போ இதே மாதிரி பேக் சைடு கூட பாத்தீங்கன்னா இதே தான். இப்போ பேக் சைடு கூட லைட்டா மடிப்பு தெரியுதா? இது வந்து இந்த டம்மியில போட்டுக்கனால அப்படி இருக்கு. இதுல இப்ப இங்க நமக்கு நிறைய நிறைய பேருக்கு நல்லா சுருக்கம் வரும். இங்க ஒரு மடிப்பா விழுகும். என்ன காரணம் அப்படின்னா நம்ம இந்த எல் மார்க் போட்டு ஆமுல் கட் பண்றோமா, அதுல வந்து சில பேர் இங்க இருந்து அந்த எல் இப்படி தூக்கும் போது 1, 1.5, எல்லாருக்கும் காமனாக 1.5 வச்சுக்கலாம். பெரிய சைஸ் இருந்தால் 1.75 வச்சுக்கலாம். கொஞ்சம் அதோட பெரிய சைஸ் இருந்தால் 2 வச்சுக்கலாம். 1.5, 1.75, 2 இப்படி வச்சுக்கோங்க. அப்படி இந்த எல் மார்க் போட்டு இங்கே தூக்கி அந்த வளைவு எடுக்கிறதுக்கு இப்படி ஒரு கணக்கு வச்சு நம்ம கட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி கட் பண்ணாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஏன்னா பேக்கை வச்சு தான் திரும்ப ஃப்ரண்ட் நம்ம ஆம்புல் கட் பண்றோம். பேக் ஆம்புல் சரியா பண்ணணும், அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் ஆம்புல் சரியா பண்ணணும். அந்த ஃப்ரண்ட் ஆம்புல நம்ம எப்படி கரெக்டாக அந்த கவர் தட்டு தேவையா, கவர் தட்டு வேண்டாமா, இல்லை கவர் தட்டு வந்து கவர் தட்டை விட மேலே தூக்கணுமா, இப்படியான விஷயங்கள்லாம் நம்ம அது ஃப்ரண்ட்ல பார்க்கணும். பேக்கில் நம்ம முதல்ல கட் பண்ண போறது பேக்கோட ஆம்புல். அந்த பேக்கோட ஆம்புல் வந்து யாருக்கு எவ்வளவு வைக்கணும் அதை கரெக்டான ஒரு துல்லியமா சரி பண்ணி கரெக்டாக வச்சோம்னா இங்க சுருக்கத்தை ஃபர்ஸ்ட்லயே சரி பண்ணலாம். ஃபர்ஸ்ட்லயே சரி பண்ணலாம். என்னன்னா அந்த ஒரு இங்க வர்ற இந்த பை மாதிரி வர விழுகிறது வந்து அதுவும் அந்த மடிப்புக்கு காரணம். ஏன்னா பேக்கோட வச்சுதான் ஃப்ரண்ட். ஓகேவா? அதுக்கு அடுத்தது இந்த ஹைட்டு. இந்த ஹைட்டு ரொம்ப அதிகமா இருந்தாலும் இந்த ஹைட் அதே இது பேக்ல நம்ம ஹைட் வைக்கிறது தான் ஃப்ரண்ட்லயும் நம்ம அட்டாச் பண்ணும்போது வருது. இந்த ஹைட் வரதுனாலும் அந்த சுருக்கமும் இங்கே தான் மடிப்பா நிற்கும். இங்க பாதி மடிப்பா நிற்கும், இங்க பாதி மடிப்பா நிற்கும். ஓகேவா? இந்த மடிப்புகளுக்கு அவ்வளவு எல்லாமே இந்த எல்லாமே இதோடைய சம்மந்தப்பட்டது தான். அப்ப இந்த ஹைட்டை வந்து நம்ம சரியா வைக்கணும். அளவுக்கு அதிகமான ஹைட் வரக்கூடாது. நம்ம என்ன சொல்றோம், சில பேர் என்னன்னா ஒரு ஆம்கோல் ஹைட்டு வந்து 6 வச்சுக்கலாம், ஆம்கோலுக்கு ஒரு உயரம்னு கணக்கு எடுப்பீங்க. அந்த மாதிரி கணக்கு எடுக்கக்கூடாது. கீழே இருந்து சில பேர் வந்து கணக்கு எடுப்பாங்க, 8 இன்ச்சு வச்சுக்கலாம், 7 இன்ச்சு வச்சுக்கலாம், 6.5 இல்லை 8.5 வச்சுக்கலாம், இப்படி ஒரு கணக்கு வைப்பாங்க. அந்த மாதிரியும் கணக்கு வைக்கக்கூடாது. இங்க இருந்து நம்ம கணக்கு வைக்கக்கூடாது. அந்த மாதிரி வைக்கிறதுனால என்ன ஆகும்னா இந்த ஆம்கோலோட ஹைட்டு மாறுபடும். இந்த ஆம்கோல் ஹைட்டு ஆம்கோல் லூஸா வரதுனாலையும் இந்த பிரச்சனை வரும். இந்த சுருக்கங்கள் வந்து ஆம்கோல் பார்த்தீங்கன்னா லூஸா இருக்கும். அப்ப அந்த லூஸா இருந்தாலும் அந்த மாதிரி லூஸ் மடிப்பு இருக்கும், சுருக்கங்கள் காட்டும், பொசுன்னு தூக்குன மாதிரி இருக்கும். அப்ப அந்த ஆம்கோல் போய் கரெக்டா போய் உட்காரணும், உள்ள போய் கச்சுன்னு போய் உள்ள கரெக்டா ஆம்கோல் உட்காரணும். அப்ப ஆம்கோல் உட்காரணும்னா நம்ம அவங்களுக்கு தகுந்த மாதிரியான அளவுல எடுக்கணும். இந்த 5, 5.5 அந்த மாதிரி கணக்கு பண்ணக்கூடாது. அவங்களுக்கு ஆம்கோல் என்ன அளவு, அதை எப்படி நம்ம வந்து கட்டிங்லாம் நம்ம பண்ணணும், அதை எப்படி கரெக்டா டிராயிங் போட்டு மார்க் போட்டு நம்ம எப்படி அதை வெட்டணும் அப்படின்ற முறையில பண்ணோம்னா அதனால வர்றதுனாலையும் தவிர்க்கலாம். இப்படி பல காரணங்கள் வந்து இது எல்லாத்துக்குமே இருக்கு. முக்கியமா ஆமுல் டாட்டு ஒண்ணு, அடுத்து இந்த சோல்ட்டு திறக்கிற தன்மையால ஒண்ணு, இந்த கீழ்பாடி உட்காராததுனாலையும் ஒண்ணு, ஆம்கோல் அளவு நம்ம கணக்குப்படி 6 இன்ச்சு 5 இன்ச்சு அப்படின்னு வைக்கிறதுனாலையும் இப்படி எல்லாம் இந்த மாதிரியான காரணங்கள் எல்லாத்தினாலே தான் இந்த சுருக்கங்கள் வருது. அடுத்து கையில வர்ற சுருக்கங்களாலையும் வரும். கையில பாத்தீங்கன்னா கையோட கட்டிங் பாத்தீங்கன்னா சரியான முறையில கட் பண்ணலைன்னா அதை என்ன செய்வோம், நம்ம கேப் கைட்டுன்னு ஒரு கணக்கு வைப்போம். முழங்கை அளவு எடுத்திருப்போம், உயர அளவு எடுத்திருப்போம், ஆம்கோல் அளவு எடுத்திருப்போம். ஆனா அடிங்கை அளவு எடுத்திருக்க மாட்டோம். இது வந்து ஆம்கோல் அளவு, இது முழங்கை அளவு, அடிங்கை சுற்றளவுன்றது இங்க வரும். இந்த ஆம்கோலும் இதுவும் சேர்ற இடம் இருக்கு பாத்தீங்களா, இந்த கை இணையிற ஜாயிண்டும் ஆம்கோல் வந்து சேர்ந்து இந்த சைட்ல பொருந்துற இடம் இருக்கு இல்லையா, அதுதான் அடிங்கை சுற்றளவு, பைசெப்ஸ் ரவுண்டுன்னு நம்ம சொல்றோம். ஆனா அது பைசெப்ஸுக்கும் மேல வரும். கரெக்டா போய் இணையிற இடம், ஆம்கோல் ஜாயிண்ட் ஆகிற இடம், அந்த கார்னர் பாயிண்ட் வருது பாத்தீங்களா, இது இணையிற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடம் தான் அடிங்கை சுற்றளவு. அந்த அடிங்கை சுற்றளவு நம்ம எவ்வளவு எடுத்தோம், எவ்வளவு கட்டிங்ல வைக்கிறோம், அதை எப்படி கட்டிங் முறையில மார்க் போட்டு நம்ம கட் பண்றோம், இது சரியான முறையில இருந்தாதான் அந்த சுருக்கம் இந்த கையினால ஏற்பட்டு இங்க வந்து சுருக்கங்கள் காட்டும். கையிலே சுருக்கம் வரும், அது இழுக்கிறதுனால இதுலயும் சுருக்கம் வரும், இதுலயும் மடிப்பு இழுக்கும். அப்ப இது எல்லாமே நம்ம சரியா செஞ்சோம்னா அந்த சுருக்கத்தை தவிர்க்கலாம்.
அந்த சுருக்கத்தை போடும்பொழுது அவங்களுக்கு இருக்கும். ஆனால் அதை கரெக்டான பொசிஷனில் அவங்கள அந்த ப்ளவுஸை இறக்கி கரெக்டாக விட்டிங்க போட்டாங்கன்னா அந்த சுருக்கம் சரியாயிடும். அதுக்கப்புறம் அவங்க கை மூவ் பண்ணாங்கன்னா கை மட்டும் தான் ஏறி இறங்கும், இந்த ப்ளவுஸ் மேலே ஏறாது. ஏன்னா எல்லாமே சரியாக போய் சீட் ஆகிருக்கும், கரெக்டாக உட்காந்துரும். உட்கார்ந்த உடனே அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஸ்லீவ் மட்டும் அசையுமே தவிர, இப்படி அசையுமே தவிர பிளவுஸ்ல எந்த பிரச்சனையும் ஏறி இறங்காது. அப்போ அந்த மடிப்பு திரும்ப வரவே வராது, சுருக்கங்கள் வராது. ஓகேவா? 100% நம்ம சரியா பண்ணலாம் அப்படிங்கிற முறையை தான் நம்ம பண்றோம். 98% 99% நம்ம சரியா பண்ணி கொண்டு வந்துட்டோம். ஓகேவா? சூப்பராகவே வந்துட்டு இருக்கு. இந்த கேப் ஹைட்டுன்றது வைக்கக்கூடாது. கேப் ஹைட்டுன்றது நம்ம அடிங்கையோட அளவும் ஆம்கோல் அளவும் ஸ்லீவ் அளவும் அதோட மேட்ச் ஆனாதான் அந்த கேப் ஹைட்டு ஆட்டோமேட்டிக்காக வரும். நம்ம கேப் ஹைட்டு வைக்கக்கூடாது. வைக்கும்பொழுது என்ன ஆகும்னா இந்த கை லூஸும் வரும், டைட்டும் வரும். அந்த கணக்கில் போட்டோம்னா, ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு ஒருத்தவங்களுக்கு அளவு மாறிட்டே இருக்கும். ஆம்கோல் அளவும் அந்த அடிங்கை சுற்றளவும் நிறைய டிஃப்ரெண்ட் வரும். இப்போ எப்படி மேல் பாடி நடுப்பாடிக்கும் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி மாறுதோ, எல்லாருக்குமே மேல் பாடிக்கும் நடுப்பாடிக்கும் 2 இன்ச்சு, அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் 2 இன்ச்சு டிஃப்ரெண்டோ இல்லை 1 இன்ச்சு டிஃப்ரெண்டோ எல்லாருக்குமே இருக்கா? இருக்காது. ஒருத்தருக்கு 1 இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்கும், ஒருத்தருக்கு மேல் பாடியும் அப்பர் செஸ்ட்டும் மிடில் செஸ்ட்டும் சேமாவே இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அப்பருக்கும் மிடிலுக்கும் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்கும். நம்மகிட்டே நிறைய அளவுகள், டிஃப்ரெண்டான அளவுகள், முரண்பாடான அளவுகள்லாம் நம்மகிட்ட அனுப்புறாங்க பாருங்க. ஏன்னா அவங்களால அந்த பிளவுஸே வந்து அவங்க ஒரு நம்ம எப்பவும் பொதுவாக எடுக்கிற முறையில எடுத்தோம்னா அவங்களுக்கு செட்டே ஆகாது. ஒரு காமன் மெத்தட்ல எடுக்கவே முடியாது. அவங்க அவங்களுக்குன்னு ஒரு அளவுகள் தகுந்த மாதிரி அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி அந்த முறையை மாற்றணும், கட்டிங் முறையை. அது அவங்க அளவை முதல்ல சரியா வைக்கணும், அடுத்து கட்டிங் முறைகளை மாற்றணும். ஏற்கனவே இப்போ நம்ம சமீபத்தில் கூட ஒரு கட்டிங் முறை போட்டிருந்தோம் பாருங்க. அதுல நம்ம வந்து 3 டாட் பிளவுஸ் கட் பண்ணியிருந்தோம். இப்போ அவங்க கீழ்படி அளவு நம்ம கேட்டு அவங்களுக்கு திருப்பி நான் அனுப்பிச்சிருந்தேன், அவங்க எழுதி அமுச்சு விட்டுருந்தாங்க. அது நம்ம போட்ட கணக்குப்படி தான் வந்திருக்கு. 1 இன்ச்சு கூட வந்திருக்கு. நம்ம வந்து இடுப்புல இருந்து 1 இன்ச்சு கூட வந்திருக்கும்னு சொல்லியிருந்தோம், அதே மாதிரியே வந்திருக்கு. ஆனா அவங்க எடுத்ததுலயே வந்திருக்கு. அப்ப நம்ம இன்னும் 1 இன்ச்சு ஆட் பண்ணியிருந்தோம்னா இன்னும் அந்த ஃபிட்டிங் வந்து சூப்பரா வந்திருக்கும். அந்த கட்டிங்லேயே கூட சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதை நம்ம ஆஃப் இன்ச்சஸ் கிட்ட அவங்களுக்கு போட்டிருந்தோம்னா இன்னும் கூட சூப்பரா வந்திருக்கும். ஓகேவா? அப்ப ஒரு ஒருத்தவங்களுக்கு கட்டிங் முறையை மாத்தலாம், அளவுகளுக்கு தகுந்த மாதிரி கட்டிங் முறையை மாத்தலாம். அதே ஒரு 3 டாட் பிளவுஸ்லயே அவங்களுக்கான சரியான அளவுக்கு ஆமுல் டாட் எவ்வளவு கொடுக்கணும், பின்னாடி பேக் டாட் எவ்வளவு கொடுக்கணும், கீழ் டாட் எவ்வளவு, ஓப்பன் டாட் எவ்வளவு கொடுக்கணும், இதெல்லாம் நம்ம கணக்கு போட்டு கரெக்டான முறையில கொடுத்தோம் அப்படின்னா அந்த சுருக்கங்களே இருக்காது. சுருக்கங்கள் வர வேண்டியதெல்லாம் தவிர்த்திடலாம். அதே மாதிரி அந்த பிளவுஸ் போட போட கொஞ்சம் நேரம் ஆக ஆக திரும்ப வந்து நார்மல் சுருக்கங்கள் வந்துருச்சு, எனக்கு பிளவுஸ் நிக்கல, எனக்கு அது மேலே ஏறுது அப்படிங்கிற கம்ப்ளைண்டே வராது. ஓகேவா? அப்போ ஒரு ஒரு விஷயத்தையுமே அதே மாதிரி ஸ்டிச்சிங்லேயும் ரொம்ப கவனமாக செய்யணும். தைக்கிறதுலையும் சரியான முறையில தைக்கணும். இந்த கை சிலிவு ஏற்றும் பொழுதும் சரி, இதெல்லாம் வந்து தைக்கும் பொழுதும் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயங்கள். நம்ம தைக்கும் பொழுது இதுல சிலிவை வந்து கையை இழுத்துக்கிட்டு ஏற்றணும் அப்படின்னா சுருக்கங்கள் நிறைய வரும். கையை இழுக்கவே கூடாது. பாடியை தான் நம்ம லைட்டா இழுக்கணுமே தவிர கையை குளிர கொடுக்கணும். அப்ப அந்த ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா சென்டர்ல இருந்து இப்படியும் சென்டர்ல இருந்து அப்படியும் ஏற்றுவாங்க. அப்ப அது என்ன ஆகும்னா கீழே மேலே திரும்பும். ஸ்லீவ் வந்து மேலே வைப்போம், பாடியை கீழே வச்சு நம்ம ஏற்றுவோம்.
சில இப்போ சென்டர்லேருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு சில நேரம் பாடி வந்து கீழே இருக்கும், ஒரு இந்த பக்கம் வரும்போது ஒரு சைடு வரும்போது பாடி மேலே இருக்கும். ஓகேவா? அப்போ நம்ம எப்படி அதை நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணுவீங்க? ஒரு சைடுக்கும் ஒரு சைடுக்கும் சுருக்கங்கள் மாறும். ரொம்ப அனுபவம் வாய்ந்தவங்க வந்து அதை கரெக்டாக பக்குவமாக செஞ்சிருவாங்க. ஆனால் புதுசாக செய்யும் பொழுது இந்த பாடியை தான் இழுத்து இருக்கணும், ஸ்லீவ் வந்து இழுக்கக்கூடாது அப்படிங்கிற கான்செப்டோ தெரிய மறந்துடுவாங்க. சென்டர் சேர்ந்தா போதும்னு அந்த மாதிரியான ஸ்லீவை தைப்பாங்க. அப்போ அது என்ன ஆகும்னா இங்கே வந்து தான் சேரும். ஓகேவா? இந்த ஜாயிண்ட் சரியா செட் ஆகாது. சரியா ஜாயிண்ட் செட் ஆகலனாலும் அது இழுத்த மாதிரி இருக்கும், அது சுருக்கத்துக்கு வந்துடும். அடுத்து இன்னொரு முக்கியமான காரணம், இன்னொரு காரணம் என்னன்னா இந்த சைடோடைய ஹைட் இருக்கு பாருங்க. உள் சைடு ஒன்று இருக்கு, வெளி சைடு ஒன்று இருக்கு. நம்ம 3 தையல் போட்டிருப்போம். அந்த உள் சைடு வெளி சைடுன்றது அந்த இந்த வர அளவு. உள் சைடுன்றது பார்த்தீங்கன்னா உள்ள பிசிறு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா? நம்ம வந்து 3 தையல் போட்டு அதுக்கப்புறம் 1 1.25 இன்ச்சு துணி விட்டுருப்போம். வேணும்னா பிரிக்கிறதுக்காக, அட்ஜஸ்ட் பண்றதுக்காக, இடுப்பு லூஸ் வைக்கிறதுக்கோ இல்லை பாடி லூஸ் தேவைக்காக. ஆனால் அந்த சைடு ஹைட்டும் இந்த வெளி சைடு ஹைட்டும் ஒரே அளவாக இருக்கணும். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கோம், தனியாகவே வச்சு அளந்து காமிச்சிருக்கோம். இப்போ இன்னுமே இதுல இருந்து நம்ம அடுத்தடுத்து இதெல்லாம் என்னென்னன்றதை தெளிவாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதை கட்டிங்கில் எப்படி அதை சரியாக கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் கட்டிங் மாஸ்டருங்க பண்ற வேலை. ஸ்டிச்சிங்கில் அவங்க சில கட்டிங் தையல் தைக்கிறவங்களுக்கு சில விஷயங்கள் இருக்கு. ஆனால் கட்டிங்கில் தான் 80-85% வந்து கட்டிங்கில் தான் இருக்கு. கட்டிங்கில் சரியா பண்ணால் மட்டும்தான் அந்த ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங் அமையும். ஓகேவா? இந்த சைடு, இந்த உள் சைடு வெளி சைடுன்ற அளவு என்ன அப்படின்னா அந்த உள்ள இருக்க துணி பிசுறு அது ரெண்டுமே சரியா இருக்கணும். உள் பிசுறு வந்து கம்மியா இருந்ததுன்னா அப்ப உள் பக்கம் இழுத்துரும், அது வெளி பக்கத்தை காமிக்கும். உள்ளக்குள்ள வந்து ஒரு எலாஸ்டிக் வச்சு இழுத்த மாதிரி ஒரு இது இருந்தா இங்க வெளியில லேயர் லேயரா காமிக்கும். அப்ப உள் சைடு எப்படி சரியா வைக்கிறது, யோக்கு கட்டிங்கா இருக்கட்டும், ஆமுல் கட்டிங்கா இருக்கட்டும், எல்லாத்தையுமே கரெக்டா கவனிச்சு அந்த வெளியில சைடுல 12 இன்ச்சு இருக்கு, 16 இன்ச்சு இருக்குன்னா உள் சைட்லயும் அந்த 12 15 16 இருக்கணும், அதே அளவு இருக்கணும். அப்பதான் அது உள்ள வந்து அப்படியே ஒரே சீட் ஆகி அதனால ஏற்படுற சுருக்கங்களை தவிர்க்க முடியும். அப்ப எத்தனையோ காரணங்களும் இதுக்கு இருக்கு. அப்ப நம்ம எதிர எல்லாத்தையுமே சரியா பண்ணிட்டு அப்ப ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு வரும்பொழுது இது எதனால வந்துச்சு, இப்போ வந்து சுருக்கத்தை எதனால சரி பண்றோம், ஒரு ஒரு விஷயத்தையும் சுருக்கத்தை சரி பண்றதுக்கான தேடல்கள் நமக்கு கிடைக்கும். அது இப்ப கீழ்படி நம்ம சரி பண்ணணுமா, உள் சைடு சரியா வந்துருச்சு, இப்ப ஏன் வந்திருக்கு, ஆமுல் டாட் சரியா பிடிக்குமா, ஆமுல் டாட் பிடிச்சிட்டோம், இது திரும்ப ஏன் வந்திருக்கு, அப்ப இந்த இது வைக்கணுமா, இப்படி ஒரு ஒரு விஷயத்தையும் கவனிச்சு கவனிச்சு அந்த சுருக்கங்கள் இல்லாம பர்ஃபெக்டா கொண்டு வந்துடலாம். ஓகேவா? அந்த மெத்தட்ல நம்ம வந்து ஒன்னு ஒண்ணுமே கரெக்டா இந்த சுருக்கத்துக்கு தகுந்த மாதிரியான விஷயத்தை நான் கட்டிங்ல போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். என்னென்ன விஷயங்களை இப்ப பேசணுமோ இன்னும் இன்னும் நிறைய தெரிய வர விஷயங்களையும் உங்களோட நான் ஷேர் பண்றேன். இப்போ நமக்கு தேவை பர்ஃபெக்டான ப்ளவுஸ் வரணும். ஓகேவா? அளவுகள் சரியா இருக்கணும், அவங்க கேட்குற மாதிரி. அதே மாதிரி நெக்கு வந்து சில பேர் லோவா கேட்பாங்க, சில பேர் ஹையா கேட்பாங்க. இதை நல்லா கவனிச்சிருப்பீங்களா? ஹை நெக் ப்ளவுஸ் இருக்கும் பொழுது இந்த சுருக்கங்கள் கம்மியா இருக்கும். எதனாலனா ஹை நெக் ப்ளவுஸ்னால ஏன் கம்மியா இருக்கு? ஹை நெக் ப்ளவுஸ் வந்து ஃபுல் ஷோல்டர் அப்படியே இருக்கும், ஷோல்டர் திறக்கிற தன்மை கிடையாது. காலரா இருந்தாலும் சரி, நல்ல க்ளோஸ் நெக்கா இருந்தாலும் சரி, பேக்ல ஹை நெக்கா வந்திருக்கும். அதுல வந்து திறக்கிற தன்மை வராது. அப்ப திறக்கிற தன்மை அதனால ஏற்படுற சுருக்கம் வராது.
திறக்கும் பொழுது தான் இங்கே சுருக்கம் வருது. அப்போ திறக்காமே இருந்தால் முழு சோல்டர் அப்படியே இருக்கும். அப்போ அதுலயே நமக்கு தெரிய வருது இல்லையா? அப்போ திறக்கிறதுனாலையும் வருது. அப்போ அதை திறக்கிறதுனால வருதுன்னா அதை எப்படி நம்ம சமாளிக்கிறது, அதை எப்படி நம்ம சரி பண்ணணும்? திறக்க வேண்டிய தேவை வந்துதான் ஆகும். ஏன்னா இவங்க கழுத்தை வந்து ஒட்டி போட மாட்டாங்க. அப்போ திறந்து இந்த நிலையில தான் வரணும். அப்போ அதே மாதிரி பேக் நெக்கு ஆழமா இருக்கு, ஃப்ரண்ட் நெக்கு ஆழமா இருக்கு. அப்போ அந்த நெக்கோட எவ்வளவு ஆழம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி திறக்கும். அப்போ எவ்வளவு திறக்கும், அதை எவ்வளவு ஷோல்டர் மைனஸ் பண்ணணும், அந்த எவ்வளவு ஷோல்டர் மைனஸ் பண்றோம், அதுக்கு தகுந்த மாதிரியான ஆமுல் டாட் எவ்வளவு பிடிக்கணும், மேல் பாடிக்கு நடுப்பாடிக்குள்ள வித்தியாசம் என்ன இருக்கு, அதனால எவ்வளவு நம்ம ஆமுல் டாட் பிடிக்கணும், அந்த கீழ் டாட் எவ்வளவு கொண்டு வரணும், இதை எப்படி நம்ம வந்து அதை கரெக்டாக ஷோல்டர் சீட்டாக வைக்கணும், இது எல்லாமே சரியான ஒரு அனுபவ கணக்கோட நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். பார்க்காதவங்க நிறைய காணொலிகள் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், அதையும் பாருங்க. இன்னும் மேம்படுத்திய விஷயங்களை நம்ம தொடர்ந்து போட்டு வருவோம். அதனால என்னென்ன காரணங்களால இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதை வந்து ஒன்று ஒன்றுமே நம்ம எப்படியெல்லாம் வந்து கட்டிங்கில் கொண்டு வரணும், அதை அப்புறம் ஸ்டிச்சிங்கினால என்னென்ன பிரச்சனை வருது, அதை எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து ஒரு டிப்ஸுகளை நம்ம வந்து பார்க்க வரலாம். ஏன்னா இது வந்து முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. இந்த ஆம்கோல் சுருக்கம் வந்து நிறைய பேருக்கு அது முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. இப்போ இதோட எனக்கிட்ட கூட வந்து ஆம்கோலில் சுருக்கம் வருது அப்படின்னா இந்த சட்டையை அப்படி இறக்கி விட்டு இப்படி டைட் பண்ணிட்டேன்னா அந்த சுருக்கம் வந்து சரியாகுது, கொஞ்சம் கம்மியாகுது இல்லையா? ஆனால் திரும்ப அது மேலே ஏறக்கூடாது. அப்போ இதை வந்து நம்ம மகளிர் ஆடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் நம்ம ப்ளஸ் ஒரு ஒரு விஷயத்தை வச்சு நம்ம ப்ளஸ்ஸாக மாற்றலாம். ஷோல்டர் பிரச்சனையை அதில் உடம்போட வாக வச்சு அவங்களுக்கு ப்ளஸ் பண்ணலாம், ப்ளஸ்ஸாக மாற்றி அந்த ஷோல்டர் பிரச்சனை வரவிடாம பண்ணலாம். அதில் எங்கெங்கே அது பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ஸ் ஆண்கள் ஆடைகள் கூட கொஞ்சம் லூஸாக கூட போடுவாங்க, ஃப்ரீயாக போடுவாங்க. ஆனால் பெண்கள் வந்து ரொம்ப ஃபிட்டிங்காக போடணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது தான் அந்த டைட்டாக இருந்தனாலையும் லூஸ் வரும், சுருக்கம் வரும், லூஸாக இருந்தாலும் சுருக்கம் வரும். இதுதான் முக்கியமான காரணம், சரியா? அப்போ டைட்டாகவும் இருக்கக்கூடாது, லூஸாகவும் இருக்கக்கூடாது, சரியா இருக்கணும். அப்போ நம்ம நெக்கு வந்து ரொம்ப லோ நெக்கு கேட்குறாங்கன்னா அப்போ எவ்வளோ லூஸ் வரும் அப்படிங்கிறத நம்ம கணக்கில் கொண்டு வரணும். நம்ம அப்போ நெக்கு ஆழமா இருக்குதுன்னா சோடு எவ்வளோ திறக்குது அப்போ அப்படின்றத நம்ம கணக்கில் கொண்டு வரணும். இப்படியான விஷயங்கள் நம்ம தேடி கரெக்டான விஷயம் முறையில் படி பண்ணிட்டனாலே நம்ம சரியான இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கோம், சரியான ஒரு பாதையை நோக்கி நம்ம பயணிக்கிறோம், நம்ம சரியா ஃபிட்டிங் நோக்கி நம்ம ஃபிட்டிங்கை வந்து நம்ம கொடுத்துட முடியும். இப்படிதான் நம்ம ஒரு ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கஸ்டமருக்கு நிறையவே நல்லா ஃபிட்டிங்காக தச்சு கொடுத்துட்டு இருக்கோம் நாங்கள். அப்போ இதெல்லாம் வந்து நமக்கு அனுபவங்கள் வந்து எவ்வளோ அனுபவங்கள் வருதோ அது எல்லாமே எப்படி எப்படியான விஷயங்கள் நம்ம வந்து பண்ணுறோம். இப்போ ஒரு கேள்விகள் கூட நிறைய கேள்விகள் வந்து நம்ம ஆன்லைன் கிளாஸ்ல இருந்து கேள்விகள் நிறைய வருது. யூடியூப்ல நம்ம நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல கேட்குறீங்க. அதே மாதிரி நம்ம ஆன்லைன் கிளாஸ் மாணவர்கள் வந்து நல்லா நிறைய நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு கேட்குறாங்க. அதே மாதிரி அவங்க மகளிர்களாக இருக்கிறதுனால அவங்ககிட்ட இருந்து சில அனுபவங்கள் நான் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கு, எடுத்துக்கிறேன். அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த ஆன்லைன் கிளாஸ்ல வந்து அவ்வளவு தூரம் அவங்க தெளிவடைஞ்சு புரிஞ்சு அந்த கேட்குறாங்க பார்த்தீங்களா கேள்விகள். இதுதான் நம்மளை மேம்படுத்தும். எதையுமே தெரிஞ்சு நம்ம செய்யணும். சும்மா நம்ம போட்டோம், ஏதோ செஞ்சோம், கட்டிங் பண்ணோம், அது ஒரு உருப்படி ஆக்கணும் அப்படின்றத விட சரியா செய்யணும்னா நம்ம அதை வந்து என்ன செய்யறோம், என்ன மெஷர்மெண்ட் வச்சோம், அடுத்து மாத்தணும்னா எப்படி மாத்துறது, என்ன செஞ்சோம்னு தெரியாம நம்ம வந்து மாற்றவே முடியாது இல்லையா? நம்ம என்ன செஞ்சோம்னு தெரியாமையே மாற்ற முடியாது. இப்போ முழு சோல்டர்னா என்ன, சின்ன சோல்டர்னா என்ன, ரெடி ஷோல்டர்னா என்ன, கழுத்து நெக்கோட அகலம் ஏன்னா என்ன, இதெல்லாம் நமக்கு தெரியணும். நம்ம என்ன வச்சோம், என்ன கணக்கில் வச்சோம், எப்படியான முறையில் நம்ம வந்து கட்டிங் பண்ணோம், ஆமுல் டாட் எவ்வளவு கொடுத்துருக்கோம், ஓப்பன் டாட் எவ்வளவு கொடுத்துருக்கோம், எதனால கொடுத்தோம், கீழ் டாட் எவ்வளவு வந்துச்சு, அது எதனால வந்துச்சு, கீழ் பாடினா என்ன, அண்டர் பஸ்டோட சுற்றளவுனா என்ன, அண்டர் பஸ்ட் ஹைட்னா என்ன, இது எல்லாமே தெரிஞ்சு செய்யணும். அப்படி தெரிஞ்சு செய்யும் பொழுதுதான் நம்மளால அதுல வந்து மிஸ்டேக்குகளை, குறை நிறைகளை நம்ம சரி பண்ண முடியும். குறை வரும்போது அதை நம்ம சரி பண்ணணும்னா இந்த பாதையில போனாதான். நம்ம எந்த பாதையில போகணும்னு தெரியாம இருந்தா நம்மளால குறைகளை சரி பண்ணவே முடியாது. ஓகேவா? தொடர்ந்து நம்ம Thaiyal Thurai சேனல்ல பயணிக்கலாம். நன்றி.